திருநாவுகரசர் பெருமான் அருளிய போற்றி திருத்தாண்டகம் திருச்சிற்றங் பலம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய்ப் போற்றி காற்றாகி எங்கும் போற்றி கைலே மலையானே போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி பிறவி அறுக்கும் பிரானே போற்றி வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய் சார்புற மூன்றும் எய்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி கையிலே மலையான்னு போற்றி போற்றி மறுவார்புற மூன்றும் எய்தாய் போற்றி மறுவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி உரு ஆகி என்னை போற்றி உள் ஆவி வாங்கி போற்றி திரு ஆகி நின்ற திறமே போற்றி தேசம் பரவ படுவாய் போற்றி கரு ஆகி ஓடும் முகிலே போற்றி கையிலே மலையானே போற்றி போற்றி வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி வந்த சிந்தை புகுந்தாய் போற்றி ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி தேனத்தை பார்த்த தெளிவே போற்றி தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் காண தியாடல் உகந்தாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி ஊராகி நின்ற உலகே போற்றி ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி நீராவியான நிழலே போற்றி நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி காராகி நின்ற முகிலே போற்றி கையில மலையானே போற்றி போற்றி சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி தேவர் அறியாத தேவே போற்றி புல் உயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி பல் பார்த்தோறும் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கல்லுயிராய் நின்ற கனலை போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி பண் நின் நின்றாய் போற்றி பாவிப்ப பாவம் அறுப்பாய்ப் போற்றி எண்ணும் எழுத்தும் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி விண்ணும் நிலனும் போற்றி மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி உமைபாகமாகத்து அணைத்தாய்போற்றி ஊழியழ போற்றி ஊழி அமையா ஒருபா போற்றி போற்றி ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி கமையாகி நின்ற கனலே போற்றி கையிலே மலையானே போற்றி போற்றி மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி சென்றேறியங்கும் பரந்தாய் போற்றி ஆவாடியேனுக்கெல்லாம் போற்றி அல்லல் நலிய அலந்தேன் போற்றி காவாய் கனக திரளே போற்றி கையிலே மலையான போற்றி போற்றி நெடிய விசும்போடு கண்ணே போற்றி நீல அகலம் உடையாய் போற்றி அடியும் முடியும் இகலி போற்றி அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி கொடியவன் கூற்றம் போற்றி என் சிந்தை கொண்டாய் போற்றி கடிய உருமுடு மின்னே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி உண்ணாது புறங்காது இருந்தாய் போற்றி ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி இளங்கை கோன் தன்னை போற்றி இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி சொல் கேட்டாய் போற்றி பொண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி तिरुचित्रं बलम्